தசரதன் கைகேயி கிட்ட உன்னோட அம்மா எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சும் நான் உன்னை மேரேஜ் பண்ணது என்னோட தப்பு அப்படின்னு சொன்னாரா. என்ன சொன்னாலும் கைகேயி கேட்கவே இல்லையா. எனக்கு பரதன் நாடாளணும், ராமன் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதே சொல்லிட்டு இருந்தாளாம். இத ராமன் கிட்ட சொல்ற தைரியம் கூட எனக்கு இல்லையே, நீ ஏன் ராமன் கிட்ட சொல்லுன்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னாரா. ஏர்லி மார்னிங் சுமந்தரர் தசரதரை பார்க்க வந்தாரா. தசரதர் மயக்கமா இருந்தாரா. ஏன் தசரதர் இப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டாரா. நீங்க போய் முதல்ல ராமரை கூட்டிண்டு இங்க வாங்க அப்படின்னு சொன்னாலாம் கைகேயி. ராமர் கைகேயிய பார்க்க வந்தாராம். கைகேயிய பார்த்தோன்னு அம்மா என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்கன்னு அவ கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாராம்.